வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு மொத்தம் டோட்டலாக எவ்வளோ ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா கிட்ட பன்னெண்டு ஏக்கர் சார். பன்னெண்டு ஏக்கர் மூணு சர்வீஸு, Uthiramerur ரிஜிஸ்ட்ரேஷன், காஞ்சிபுரம் மாவட்டம். ஆமாங்க சார். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க Uthiramerur சரௌண்டிங்கில் எதனாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு சர்வீஸு சார். இதோடைய வழி வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜிலேருந்து நாற்பது அடி ரோடு சார். நாற்பது அடி ரோடு இவங்களுக்காக இவர் வாங்கப்பட்ட ரோடு சார். ரைட்டுங்களா? நாற்பது அடி ரோடு இருக்குது. பன்னெண்டு ஏக்கர் சார். ரைட்டுங்களா? பன்னெண்டு ஏக்கர் மூணு சர்வீஸு. இப்போ பார்க்குறது நம்ம ஃபஸ்ட்டு சர்வீஸு பாருங்கள். இது அழகாக ஸ்கொயராக சூப்பராக ஒரே சர்வீஸு, ஒரே சதுரமாக இருக்கும் சார். ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு ரெட் கலர் இந்த ம ரெட் கலரில் மணல் கலந்த சாயில் சார். இப்போ வந்து தோரி வச்சுருக்கிறாங்க. ரைட்டுங்களா? அதே மாதிரி மூணு கிணறுமே காமிச்சிருக்கேன். மூணு கிணறுமே நல்லா சூப்பரான வளமான கிணறு தான் சார். ரைட்டுங்களா? பன்னெண்டு ஏக்கராவுக்கு தாராளமாக பாயும். இதில் ஒரு சர்வீஸ் இருக்குது சார், மிகப்பெரிய கிணறு, அது காமிச்சிருக்கேன் பாருங்கள் கண்டிப்பாக. ரைட்டுங்களா? பாருங்கள், இதுதான் சார் அந்த ரோடு. நாற்பது அடி ரோடு வந்து இதில் டச் ஆகிருக்கு சார். பாருங்கள், தார் ரோடு அங்கே தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த பைக்கு நிப்பாட்டியிருக்கேன் பாருங்கள், அதான் நாற்பது அடி ரோடு. ரைட்டுங்களா? இதில் ரெண்டு பேராக பிரித்து வாங்குறதுனா கூட வாங்கிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறு ஏக்கர் ஒரு ஒரு சர்வீஸு, இல்லைனா ஆறு ஏக்கர் ரெண்டு சர்வீஸ், அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து சேனல் சேனல் வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அந்த அந்த வேலியிலேருந்து அப்படியே நேராக வருது சார். இப்போ ரெண்டாவது சர்வீஸை நம்ம பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு Uthiramerur ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாக சூப்பராக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். பியூர் புஞ்சை சார். ரைட்டுங்களா? இந்த ரெண்டாவது சர்வீஸை பார்க்குறது தான் சார் போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாகவே நம்ம போகிறது எல்லாமே சைட்டு தான். ரைட்டுங்களா? பாருங்கள், அந்த பெரிய மரத்துலேருந்து இந்த சைடு ஃபுல்லாகவே வரும் சைட்டு. அதே மாதிரி சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் சார், பேசலாம். இப்போ ரெண்டாவது சர்வீஸை நம்ம பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். ரைட்டுங்களா? தொடர்ந்து நம்மளோட சேனலில் வந்து கம்மியான ரேட்டுக்கு மட்டும்தான் சார் போட்டுட்ருக்கேன். ரைட்டுங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான இடம் வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் சார்.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. சைட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பென்சிங் பண்ணால் அளவு அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? கிணறு பார்த்தோம்னா சின்ன கிணறாக தான் சார் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சர்வீஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதே அளவுக்கு தான் இந்த கிணறு இருக்குது சார். ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம் சார். பாருங்கள், ஃபுல்லாகவே செடி முட செடி வந்து மறைச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து கிணறு சு கம்ப்ளீட்டாக பார்க்க முடியல. நேரடியாக பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கலாம் சார். ரைட்டுங்களா? இது வந்து ரெண்டாவது சர்வீஸு. பாருங்கள், இபி சர்வீஸ் இருக்குது. மூணுமே ஃப்ரீ சர்வீஸு சார். Uthiramerur இல் இந்த மாதிரி ஒரு கம்மியான ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இது கிடைச்ச சான்ஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ரைட்டுங்களா? இந்த நெல்லை நெல்லை அறுத்துருக்காங்க இல்லையா, அது ஃபுல்லாகவே வரும் சார். டேரெக்டாக நேரடியாக வாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா சைட்டு விசிட் காட்டுறேன். ரைட்டுங்களா? அந்த பென்சிங் போட்டிருக்கிறதுல நேராக பக்கத்தில் அப்படியே ரவுண்டாக ஸ்கொயராக வரும் சார். பாருங்கள் சார், அடுத்தது மூணாவது சர்வீஸை நம்ம பார்க்குறது. இதுதான் சார் மிகப்பெரிய ஒரு கிணறு. ரைட்டுங்களா? இது ஃபுல்லாக வருது சார். அந்த தாளடி ஃபுல்லாகவே வரும். ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அது ஃபுல்லாக சைட்டு தான் சார். மேற்கொண்டு அதிகமாக எடுக்கணுன்னா கூட எடுக்கலாம் சார். ரைட்டுங்களா? எனக்கு ஒரு முப்பது ஏக்கர் வேணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக பிட்டு பிட்டாக பண்ணலாம் சார். நாங்களே பண்ணித்தரோம் சார். பன்னெண்டு ஏக்கர் மூணு சர்வீஸ். பாருங்கள், அது பென்சிங் வரை இருக்குது சார். இப்போ தான் சார் நெல் அறுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு தண்ணி வளம் உள்ள இடம் சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.